நம்ம Rainbow சேனலில் murungai poo பொரியல் எப்படி செய்வோன்னு பார்ப்போம். கொஞ்சம் வேறு மாதிரி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் ஊற்றுனதில் நம்ம கொஞ்சம் கடலைப்பருப்பை வறுத்து எடுத்துக்கிடுவோம். இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் கடுகு போடுவோம். கடுகு வெடித்த உடனே வெங்காயம் பச்சை மிளகா போடுவோம். இந்த பருப்பை வறுத்த பருப்பை பொடிச்சிக்கிடுவோம். இப்போ இந்த வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது. இந்த ப இந்த பருவத்தில் பக்குவத்தில் நம்ம பூவை முருங்கை பூவெல்லாம் வடைச்சட்டியில் போட்டு கிள கிளறி நல்லா கிளறி விட்டு அதுக்கு பின்னாடி உப்பு போடணும். கொஞ்சம் வதங்கவும் இதுக்கு வேணுன்ற உப்பு போடுறோம். இப்போ இதில் இருக்க தண்ணி நல்லா சுருங்க வதங்கிருச்சு. நம்ம பொடிச்சு வச்ச இந்த கடலைப்பருப்பை போட்டுருவோம். இப்போ இறக்க போகிறப்ப ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுவோம். நல்லா கலந்து விட்டு எல்லா சாதத்து கூடயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடுங்க. ரொட்டியில் மடக்கி மடக்கி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். காமிக்கிறேன் எப்படி சாப்பிட்றதுன்ட்டு. காலையில் டிஃபனுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி சுருட்டிட்டு இப்படி சாப்பிடணும்.